வணக்கம் மக்களே. பிரபஞ்சத்திற்கும் இறைசக்திக்கும் முதலில் நன்றி கூறி, என் தாய் தந்தையரை தருணத்தில் வணங்கி, எனக்கு இந்த மலர் மருத்துவத்தை முழுமையாக கற்றுத்தந்த எனது குரு திரு அருள்மூர்த்தி சார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த உலகில் உள்ள பிரபஞ்ச பேராற்றலை உலகில் உள்ள அனைவரும் உணரும்படி செய்த திரு டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களை வணங்கி, இந்த மலரை பற்றிக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மலர்னா என்ன? இந்த மலருக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இதை பற்றி டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு, கண்டுபிடிச்சி நமக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்காருங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பேட்ச் அவர்கள் கண்டுபிடித்த இந்த மலர்களின் மூலம் நம்மளுடைய மனதை எப்படி உணரலாம், இந்த மனதின் மூலம் நம்ம இறைவனை எப்படி அடையலாம், இந்த மலர்களின் வழியில் இறைநிலைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த முப்பத்தெட்டு மலர்களையும் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு தான் கண்டுபிடிச்சிருக்காரு. வாங்க பார்க்கலாம். பிரபஞ்ச ஆற்றலை மனம் உணர மலர்கள் உதவுகிறது என்பதை அறிந்த டாக்டர் பேட்ச் முப்பத்தெட்டு மலர்கள் மனிதனின் மனநிலையில் சமநிலையை ஏற்படுத்துகிறது என்பதை உறுதி செய்கிறார். மலரிற்கும் மனதிற்கும் ஏதோ ஒரு பிரபஞ்ச தொடர்பு இருப்பதாக பேட்ச் உணர்கிறார். டாக்டர் பேட்ச் அவர்கள் கண்டுபிடித்த முப்பத்தெட்டு மலர்களின் படங்களையும் அதன் பெயர்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் மலர் impatiens, mimulus, clematis, agrimony, chicory, vervain, centaurea. இது ஒரு மலராக இருக்கும்போது இப்படி இருக்கும், கூட்டமாக இருக்கும்போது இந்த மாதிரி தோற்றத்தில் இருக்கும். செராட்டோ, ஸ்கிலராந்தஸ், வாட்டர் வயலட் மலர் இது. தண்ணிக்குள்ளார ஒரு தண்டு வரும், அந்த தண்டில் பூ பூக்கும். பாருங்கள், தண்ணியில் தண்டு இருக்குது, அந்த தண்டில் பூ இருக்குது. இதுதான் வாட்டர் வயலட்டோட ஸ்பெஷல். ஜென்ஷன் மலர், rock rose, gorse, oak, heather, rock water vine, olive, wild wood, cherry plum, elm Malar, aspen, chestnut bud, larch, Hornbeam, willow, peach, crab apple, walnut, holly, star of Bethlehem, white chestnut, red chestnut, vine, honeysuckle, wild rose, mustard, sweet chestnut. முப்பத்தெட்டு மலர்களுக்கு அப்புறம் காம்பினேஷன் மலர், அதாவது இந்த மலர்களை காம்பினேஷன் பண்ணி நம்ம எடுத்துக்கிறது. அது மாதிரி பேட்ச் அவர்களே ஐந்து மலர்களை அவசர தேவைக்காக ரெஸ்கியூ ரெமடின்ற பேரில் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த காம்பினேஷன் மலர்கள் தான் rock rose, clematis, star of Bethlehem, impatiens, cherry plum. இந்த ஐந்து மலர்களும் முப்பத்தொம்போதாவது காம்பினேஷனாக ரெஸ்கியூ ரெமடின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் முப்பத்தொம்போது வகையான மலரை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு மலரையும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.